சோம்பேறித்தனமாக இருக்கிற குழந்தைகளை எப்படி உற்சாகப்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. குழந்தைகள்னாலே வழக்கமாக சுறுசுறுப்பானவங்க தான். ஆனால் தொலைக்காட்சி, அலைபேசி இந்த பயன்பாடுகள் அதிகமாகிட்டு வர்ற இந்த ஊடக உலகத்தில் குழந்தைகள் பெரும்பாலும் மந்தமாகவே மாறிட்டு இருக்காங்கங்க. ஒரு குறிக்கோள் இல்லாத, நேரமே காலையில் எழும்ப முடியாத, ஒழுங்காக படிக்க வேலை செய்ய உற்சாகம் இல்லாத குழந்தைகளாகத்தான் நமது தலைமுறையினர் மாறிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் சில பெற்றோரை பார்த்தீங்கன்னா, என் பையன்லாம் எட்டு மணிக்கு தான் எழும்புவான், பத்து மணிக்கு தான் எழும்புவான் அப்படி சொல்லி பெருமையாக வேற பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணுங்க. சின்ன வயசுலேயே குழந்தைகளை உற்சாகமாக வளர்றது எப்படி, ஒரு நோக்கத்தோட படிக்கிறது, ஒரு நோக்கத்தோட ஓடுறது என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது ரொம்ப அவசியங்க. அதை எப்படி எளிமையான சில வழிகளில் கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குழந்தைகளது சாதனைகளை எப்போதும் அவங்களுடைய கண் முன்னால் காட்டணும்னு சொல்கிறாங்கங்க. அதாவது உங்கள் குழந்தைங்க சின்ன வயசுல இருந்தே வாங்கின பரிசுகள், பாராட்டுக்கள், சான்றிதழ்கள் இவற்றை அந்த குழந்தைகள் கண்ணிலே படும்படியாக வைக்க வேண்டும். நம்ம ஷோகேஸ்களில், ஃபேன்சி ஸ்டோர்களில் வாங்குற இந்த கரடி பொம்மை, குரங்கு பொம்மைகளை கொண்டு அடுக்காம உங்கள் குழந்தைகளது சாதனைகளை ஆவணப்படுத்துகிற ஒரு இடமா அந்த ஷோகேஸை மாற்றுங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகள் சின்ன வயசுலேருந்தே செய்த சாதனைகளை நீங்கள் புகைப்படமாக எடுத்திருப்பீங்க. இப்போ எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தீங்கன்னா அந்த புகைப்படங்களை அந்த குழந்தைகள் பார்க்குற அளவுக்கு ஃப்ரேம் பண்ணியோ அல்லது சுவரில் ஒட்டியோ வச்சிங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு எப்போதுமே நான் சாதனையாளன், என்னால் சாதிக்க முடியும், நான் வந்து ஒரு தைரியமான குழந்தை அப்படிங்கிற ஒரு சுறுசுறுப்போட அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. அடுத்த அடுத்த செயல்களை செய்யறதுக்கு அவங்க உற்சாகமாக போயிட்டே இருப்பாங்கங்க. இதை உளவியல்ல விஷுவல் ரிமைண்டர்னு சொல்றோம். குழந்தை சாதிச்ச ஒரு நிகழ்வை அது அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நினைவுபடுத்துது. ஆகா, ஒரு சின்ன ஒரு முயற்சிக்கு எனக்கு இவ்வளவு அழகான பரிசு கிடைச்சிருக்குது, நான் தொடர்ந்து நல்லா படித்தா, நான் தொடர்ந்து விளையாடினா, நான் தொடர்ந்து நிறைய நல்ல வேலைகள் செய்தா எனக்கு என்ன நிறைய இந்த மாதிரி பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படி சொல்லி அவங்க சோம்பேறியா மாறவே மாட்டாங்கங்க. ரெண்டாவதை பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தை என்ன ஒரு நல்ல செயல் செய்ததோ அதை செய்த உடனேயே பாராட்டுங்கங்க. வாயை திறந்து ஒரு பாராட்டு வார்த்தை சொல்லிருங்கங்க. ஒரு உணவுப் பொருள் ஆக்குன பிறகு ஆறி போயிடுச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு ரசிக்கிறது இல்லை. அதுபோல குழந்தைய பிறகு பாராட்டிக்கலாம்னு சொல்லிலாம் விடக்கூடாதுங்க. எப்போ ஒரு நல்ல செயலை பார்க்குறீங்களோ பார்த்த உடனே ஒரு பாராட்டை சொல்லிட வேண்டியது. ஒருவேளை லீவு நாளாக இருக்கும், சனி ஞாயிறில் கூட உங்கள் குழந்தை உட்காந்து அழகாக ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கிறான்னு வைங்க. அவன் எழுதி முடித்த உடனே சொல்லுங்க, பரவாயில்லையடா, லீவு நாளில் கூட நீ அழகாக உட்காந்து பக்குவமாக பொறுமையாக உன்னுடைய வீட்டு பாடங்களை செய்துட்டியே அப்படி சொல்லி பாராட்டும் போது அவன் அடுத்த வாரமும் லீவு நாளில் கண்டிப்பாக உட்காந்து அந்த வேலையை செய்வாங்க. ஏன்னா உங்களுடைய பாராட்டு, உங்களுடைய அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. உங்கள் குழந்தைய நீங்களே பாராட்டலைன்னா அந்த குழந்தைக்கு வேற யாருங்க பாராட்டு சொல்ல போகிறா? உங்கள்கிட்ட இருந்து அவங்க எந்த ஒரு பாராட்டு வார்த்தையும் கேட்கலன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய மனசு என்ன நினைக்கும்? வடிவேல் சொல்றது மாதிரி, இன்னும் ஏன்டா முழிச்சிட்டு இருக்கிற கைப்புள்ள தூங்கடா அப்படி சொல்லிட்டு போய் படுத்து அவங்க ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மூணாவதை பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கும்போது அதை ஆச்சரியமானதாக, சாகசமானதாக மாற்றணுங்க. சும்மா வெறுமனே இந்த வேலையை செய்யடான்னு சொல்லாமல் அதை அந்த குழந்தையுடைய வயதுக்கும் ஆர்வத்துக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி சொல்லணுங்க.
இப்போ வெளியே கடைக்கு உங்களுடைய குழந்தைய கூட்டிகிட்டு போகணும், அவன் வரமாட்டான்னு இடம் பிடிக்கிறான்னு வைங்க. அப்போ அவன்கிட்ட சொல்லணும், டேய் போகிற வழியில் ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறில் என்னைக்கு நிறைய தண்ணி போகுதான், அதை நம்ம பார்க்கலாமா, பார்த்துட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வரலாமா அப்படி சொன்னால் அந்த குழந்தையுடைய ஆர்வம் அதிகமாகுது. அந்த ஆற்றுல உள்ள தண்ணியை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு சரிம்மா நம்ம கிளம்பலாம் அப்படி சொல்லும். இதுதான் ஒரு ஆர்வத்தை தூண்டுறது, ஆச்சரியத்தை தூண்டுறது. ஒருவேளை உங்க பையனுக்கு பதினஞ்சு வயசுங்க, டீனேஜ் பையன், அவன்கிட்ட போய் ஒரு சின்ன வேலையை செய்ய சொன்னா அவன் சலிப்பு வந்துடும், போமா இந்த வேலையை போய் செய்ய சொல்றியா அப்படி சொல்லிடுவான். டேய் வீட்டுக்கு வெளியே நெல் காய போட்டிருக்கிறேன், காக்கா வருதானி பார்த்து விரட்டிக்கிட்டுறா அப்படி சொன்னா அந்த பையனுக்கு அந்த வேலையை செய்ய ஆர்வமாக வருமா? இந்த வயசு பையன்கிட்ட நீங்கள் சொல்லணும், டேய் டேங்கில் தண்ணி ஏதோ அடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், போய் பார்த்துட்டு வாடா கண்ணா அப்படி சொன்னால் உயரம் ஒரு சாகசம், உடனே துள்ளி குதிச்சு ஓடி போவாங்க. ஓடி போய் பார்ப்பாங்க, அடைப்பு எதுவும் இருக்காது. உடனே அவனே சொல்லுவான், அம்மா டேங்க் ரொம்ப அழுக்கா கிடக்குதுமா, ஒரு ப்ரெஸ் எடுத்து போடுமா, நான் கழுவிடுறேன் அப்படி சொல்லுவான். உண்மையிலேயே அந்த அம்மாவுடைய நோக்கம் அதுவாக தான் இருந்திருக்கும், டேங்கை கழுவணும். ப்ரெஸ் எடுத்து போட்டு பாருங்க, டேங்கை அருமையாக தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிருவான். இதே யுக்தியை நீங்கள் குழந்தைகள் படிக்கும் போதும் பயன்படுத்தலாங்க. குழந்தைகிட்ட புக்கை விரிடா, படிடா, உட்கார்றா அப்படி சொன்னால் அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைகள் துரு துருன்னு ஓடுற பருவத்தில் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. அந்த குழந்தைகள்கிட்ட சொல்லலாம், நம்ம விளையாடலாமா அப்படி சொல்லிட்டு அந்த குழந்தைகளை கிச்சனுக்கு அழைச்சிட்டு போங்க. வா, இந்த கூடையில் எத்தனை பழங்கள் இருக்குதுன்னு எண்ணி சொல்லு, அல்லது நம்ம ஒரு படியில் ஏறி விளையாடலாமா அப்படி சொல்லிட்டு அந்த மாடிப்படியில் ஏறும்போதே பத்தாவது படியில் போனோடனே பத்தாவது வாய்ப்பாடு சொல்லு பார்க்கலாம், அஞ்சாவது படியில் போனோடனே அஞ்சாவது வாய்ப்பாடு சொல்லு பார்க்கலாம். இப்படி அந்த குழந்தைகளை எப்படி விளையாட்டோடு சேர்ந்து படிக்க சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தாங்க யோசித்து சொல்லி கொடுக்கணும். விளையாட்டுனாலே குழந்தைகளுக்கு உற்சாகமாயிடுது. ஆக கொஞ்சம் சோம்பலாக உணர்ற அந்த படிப்பை உற்சாகமான இந்த விளையாட்டு கூட சேர்த்து விட்டுட்டீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் கற்றுக்கிட்டு போகுதுங்க. சமையல் அறைக்கு கூட்டிகிட்டு போங்க. சமையல் அறையில் அந்த குழந்தைகள் பார்க்குற பொருட்கள் எல்லாம் அந்த குழந்தைகளை எழுத சொல்லுங்க. அல்லது தண்ணியோ எண்ணெயோ அளக்கிற கருவிகளை எடுத்து கொடுங்க, எப்படி அளக்கிறதுன்னு சொல்லி கொடுங்க. இப்படி அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சிகளை குழந்தைகள் எப்படி கற்றுக்கிற இடங்களா மாற்ற முடியும் அப்படிங்கிறத பெற்றோர் நம்ம உன்னிப்பாக கவனித்து குழந்தைகள்கிட்ட பயன்படுத்தணுங்க. நாலாவதை பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு இது அடிப்படையான ஒரு திறமையாக இருக்குதோ ஆர்வமாக இருக்குதோ அதை தடை செய்யாதுங்க. தடை போட்டால் சோர்ந்து போவாங்க. அடுத்தது நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் செய்ய மாட்டாங்கங்க. ஆக உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, குழந்தைகளுக்கு இது ஆர்வமாக இருக்குதோ அதை செய்ய நீங்க அனுமதிச்சாலே அந்த ஆர்வத்தில் மற்ற செயல்களை அவங்க செய்ய தொடங்கிடுவாங்கங்க. இப்போ குழந்தை விளையாடுறதுக்கு காலையிலே எழும்பி பயிற்சிக்கு போறதுக்கு ஆர்வமாக இருக்குதுன்னு வைங்க. ஜிம்முக்கு போகிறதோ அல்லது மைதானத்தில் போய் ஓடுறதோ அல்லது நீச்சலுக்கு போகிறதோ எதுலேயோ அந்த குழந்தை ஆர்வமாக இருக்குது. இல்லை நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, காலையில் உட்காந்து படிக்கணும் அப்படி சொன்னால் அவனுக்கு படிக்க பிடிக்காது. அதனால அவன் என்ன செய்யறான், படுக்கையிலிருந்து எழும்பவே மாட்டாங்க, தூங்குறது மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்பான். அதை எது சரிடா விளையாடிட்டு வா, ஒரு மணி நேரம் விளையாடிக்கிட்டு வா, வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி அனுப்புனீங்கன்னா அவன் மைதானத்தில் போய் பயிற்சி முடிச்சுட்டு வந்தான்னா குளிச்சு ரெடியாகி பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு மணி நேரம் உட்காந்து படிச்சுக்கிட்டு போவாங்க. அதுபோல தாங்க கடினமான மனசுக்கு பிடிக்காத செயல்களை குழந்தைகள்கிட்ட திணிக்காம, அதை செய்யணும் அப்படிங்கிறத நிர்பந்திக்காம, குழந்தைகளுக்கு மனசுக்கு பிடிச்ச சில காரியங்கள், அது ஓவியமாக இருக்கலாம், நீச்சலாக இருக்கலாம், ஒரு சைக்கிளிங் போகிறதா இருக்கலாம், மியூசிக், கராத்தே, எதுவானாலும் குழந்தைகளுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு செயலை செய்ய விடுங்கங்க. அப்படின்னா குழந்தைகள் மற்ற செயல்கள்லையும் குறிப்பாக படிப்பிலையும் உற்சாகமாக ஈடுபடுவாங்க. அஞ்சாவதை பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு பிடிச்சது, குழந்தைகளுக்கு எது நல்லா செய்ய தெரியுதோ அதுல இருந்து உங்களுடைய உரையாடலை, உங்களது பாராட்டுக்களை தொடங்குங்க. குறிப்பாக குழந்தைகள் ஒரு நாளில் நிறைய செயல்கள் செய்வாங்க. சில செயல்கள் மோசமாக இருக்கும், சில செயல்கள் நல்ல செயல்களாக இருக்கும். அது நம்ம சொல்லுறது, நம்ம உரையாடலில் பயன்படுத்துகிற எல்லா எடுத்துக்காட்டுகளும் குழந்தைகள் செய்த மோசமான செயல்களாக தான் இருக்கும். பள்ளிக்கூடத்துக்கு போன அந்த துணியை ஒழுங்காக அழுக்காக்காம கொண்டு வரானா பார், ஒரு கரண்டியை ஒழுங்காக பிடிக்க தெரியுதா பார், காலையில் ஒழுங்கா எழும்புறானா பார், பள்ளிக்கூடத்துக்கு நேரமே கிளம்பி போறானா பார், இப்படி அந்த குழந்தைகள் எதுல எதுல பலவீனமாக இருக்கிறாங்களோ அதை தான் நம்ம மையப்படுத்தி அதை தான் பிரதானப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருப்போம். குழந்தை சோர்ந்து போகுங்க. அப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் ஒரு மக்கு, நான் ஒரு சோம்பேறி அப்படின்னு மனசில் சொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க. குழந்தைகள் ஒரு நாளில் செய்கிற நல்ல செயல்களை மட்டும் லிஸ்ட்டு போடுங்கங்க. அப்போ அந்த குழந்தைகளுடைய பாசிட்டிவ் லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கும். அது மனசுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், உற்சாகமாக இன்னும் நிறைய நல்லதுகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுக்குங்க குழந்தைகளுக்கு. ரேங்க் கார்டை கொண்டு நீட்டும் போது நம்ம பார்வை முதல்ல எதில் மார்க்கு கம்மியாக இருக்குதோ அதில் தான் போகும். கணக்கில் நாற்பத்தஞ்சு எடுத்து வச்சிருக்கிற உதவாக்கற, எத்தனை தடவை சொல்றது, எத்தனை டியூஷன் அனுப்புறது அப்படி சொல்லி திட்டுறோம். ஆனால் அதே நேரம் அறிவியல் பாடத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு மார்க் இருக்கும், அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். ஆக முதல்ல அந்த எதிர்மறையான மோசமான ஒரு செயலை சொல்லி காட்டிட்டீங்கன்னா குழந்தைகளது மனது அப்படியே உடஞ்சு போகுங்க. அதனால குழந்தைகள் எது நல்லதா செய்யுதோ, குழந்தைகளுக்கு எது நல்லா வருதோ அதை பாராட்டி அதுல இருந்து குழந்தைகளை அடுத்த செயல்களுக்கு நீங்க உந்தி தள்ளணுங்க. அறிவியல்ல சூப்பராக மார்க் எடுத்திருக்கடா, தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு, பரவாயில்ல, வெரி குட், மற்ற பாடங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சூப்பராக வந்துருவாடா அப்படி சொல்லிட்டு அந்த ரேங்க் கார்டில் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் அவன் எப்படியாவது கஷ்டப்பட்டு நேரமே உட்காந்து படித்து கணக்குலையும் எப்படியாவது ஒரு எண்பதுக்கு மேலேயாவது மார்க் எடுத்து அப்பாவை அசத்தணும் அப்படி சொல்லி அவன் கங்கணம் கட்டிட்டு வேலை செய்வாங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு முடிவெடுக்க உதவி செய்கிறதுங்க. குழந்தைகளுக்கு நாம் ஏற்கனவே பல தடவைகள் சொல்கிறது போல லாஜிக்கல் பிரெயின் வேலை செய்யாது. கரெக்டாக முடிவெடுக்க குழந்தைகளுக்கு தெரியாது. ஒரு நாளில் எந்த செயலை செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறதுலேயே அவங்களுடைய நாள் கடந்து போகுங்க. அதனால குழந்தைகள்கிட்ட நீங்கள் சொல்லலாம், அந்தந்த வேலைகள் இன்னைக்கு இருக்குது செய்கிறதுக்கு. விடுமுறை நாளில் ஒரு வேளை குழந்தைகள் வீட்டில் இருப்பாங்க, அந்த குழந்தைகள்கிட்ட சொல்லலாம், டேய் ஒரு ரெண்டு வேலை உனக்கு இன்னைக்கு இருக்குது, இதில் எது செய்கிற, ரேஷன் கடைக்கு போயிட்டு வரணும் அல்லது வீட்டை க்ளீன் பண்ணணும், என்ன செய்கிற அப்படி சொல்லி கேட்டால் அவன் சொல்லுவான், நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அம்மா, நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு அவன் போயிடுவான். அப்போ ஏதோ ஒரு வேலை நடக்கும். ஒருவேளை நீங்கள் அவங்களுடைய வயசுக்கு மீறி அவங்களுடைய திறனுக்கு மீறி நிறைய எதிர்பார்த்தாலும் அதிகமாக இருக்குது, இது எனக்கு படிக்க முடியாது, இவ்வளவு வேலைகள் இருக்குது, என்னால் செய்ய முடியாது அப்படி சொல்லி பின் ஒதுங்க ஆரம்பிப்பாங்க, சோம்பலாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு நாளில் எனக்கு பத்து கேள்வியை படிச்சு சொல்லணும் அப்படி சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் மலைச்சு போய் சோர்ந்துருவாங்கங்க. ஆக நீங்கள் இப்போ ஒரு கேள்வி படி, அடுத்தது அது முடிச்ச பிறகு அடுத்த கேள்வி, இப்படி ஒவ்வொரு கேள்வியாக கொடுக்கும்போது ஒரு கேள்வி தான் நம்ம வேகமாக படிச்சிடலாம் அப்படி சொல்லி தொடங்குவாங்க. அப்புறம் அது படித்து முடித்த உடனே பாராட்டி சூப்பர் வேகமாக படிச்சுட்டே அப்படி சொல்லி அடுத்த கேள்வி கொடுக்கலாம், அப்புறம் அடுத்த கேள்வி கொடுக்கலாம். இப்படி வேலைகளையும் படிப்பையும் துண்டு துண்டாக நீங்கள் பங்கிட்டு பிரித்து கொடுத்தாலே குழந்தைகள் சின்ன சின்ன பகுதிகள் தானே நம்ம செய்திடலாம், படிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு உற்சாகமாக அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்கங்க. பல நேரங்களில் குழந்தைகள்கிட்ட நம்ம இப்படி தான் சொல்லுவோம், ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாடா, ஏகப்பட்ட வேலைகள் கிடக்குது, இப்படி எல்லாம் சூப்பர்லேட்டிவ் அட்ஜெக்டிவ்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நிறைய வேலைன்னா என்ன, ஒரு வேலையை நான் செய்யலைன்னா என்ன அப்படின்னு குழந்தைகளுக்கு எப்படிங்க புரியும்? சிம்பிளாக்கி குழந்தைகளுக்கு அந்த வேலைகளை சொல்லணும். அப்படி குழந்தைகளுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு உதவி செய்யணும். அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கிற முடிவுலையும் குழந்தைகளை கலந்துக்கணுங்க. நீங்கள் குழந்தைகிட்ட எதுவும் கலந்து பேசாமல் சில வேலைகளை நேரடியாக அந்த குழந்தை மேலே திணிக்கும் போது தான் அந்த குழந்தை செய்யறதுக்கு சோர்ந்து போகுது. அப்படி செய்யாமல் குழந்தைகிட்ட உட்கார்ந்து, டேய் இவ்வளோ வேலை இருக்குது, இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம், எதை முதல்ல செய்யலாம், இப்படியெல்லாம் சொல்லி கலந்து பேசுனீங்கன்னா அந்த வேலையை தனது வேலையை அந்த குழந்தை உள்வாங்கிக்கும். ஆக அந்த குழந்தை சொல்லும், நம்ம சேர்ந்தே இன்னைக்கு வீட்டை என்ன செய்யலாம், சுத்தம் பண்ணலாமா, வருத்தப்படாத நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அல்லது நீ வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்யுமா, நான் தோட்டத்தில் போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறேன். அப்படி அந்த குழந்தை நம்முடைய திட்டத்தில் பங்கெடுக்கும் போது அந்த குழந்தை தாராளமாக மனம் வந்து வேலை செய்ய முன் வராங்க, சோம்பேறியாக இருக்கவே செய்யாது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா சரியான சாப்பாடு, சரியான தூக்கம், சரியான பழக்க வழக்கங்கள்ங்க. குழந்தைகளுக்கு அதிகமாக அந்த துரித உணவுகள், எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை கொடுத்தா மந்தமாக தாங்க ஃபீல் பண்ணுவாங்க எப்போவுமே. அதுபோல் வயிறு முட்டை குழந்தைகள் சாப்பிடக்கூடாது. ஜப்பானியர்கள் கண்டுபிடிச்ச சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கான தத்துவங்கள் ஒரு முக்கியமான தத்துவமே இதுதான். வயிறு எப்போவுமே முக்கால்வாசி தான் நிறையிறது மாதிரி சாப்பிடணும். குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே அதை கற்றுக் கொடுக்கணுங்க. குறிப்பாக பரீட்சை நேரத்தில் கூட சில குழந்தைகள் வயிறு முட்டை சாப்பிட்ருவாங்க. படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும், தேவை இருக்கும், ஆனால் முடியாது. சில வேளைகளில் திருமண வீடுகளுக்கு போயிட்டு நம்ம விருந்து சாப்பாடு சாப்பிட்டு வரும்போது அந்த நாள் எப்படி இருக்குது, ஹெவியாக எந்த மற்ற வேலைகள் எதுவும் செய்யறதுக்கு முடியாத வகையில் அப்படி ஆயிடுது. அதனால குழந்தைகளுக்கு சாப்பாட்டில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுவும் இன்னைக்கு சின்ன குழந்தைகளுக்கே நிறைய சாப்பாடு, பால் பொருட்கள், கொழுப்பு பொருட்கள்லாம் கொடுத்து எல்கேஜி குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு குண்டார் படை போனது மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ உடல் பருமன். குழந்தைகளது உடல் நலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளை உற்சாகமாக வைக்கிற காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள் இவற்றை குழந்தைகளுடைய உணவுல அதிகமாக சேர்த்து அந்த குழந்தைகளுடைய உடல் நலத்தை பேணினாலே அந்த குழந்தைகள் உற்சாகமானவங்களா இருப்பாங்கங்க. அது மட்டுமல்ல, சரியான நேரத்துக்கு தூங்க போகணும். அதுவும் இன்னைக்கு அந்த செல்ஃபோனும் அந்த தொலைக்காட்சியும் எல்லா வீடுகள்லையும் முக்கியமான இடத்த பிடிச்சதுனால குழந்தைகளது தூக்கம் கெட்டு போகுதுங்க. ரொம்ப லேட்டாக தூங்க போகிறாங்க. நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் தான் தூங்கவே செய்கிறாங்க. ராத்திரி எப்போ தூங்க போகிறாங்கன்னே தெரியலை. ஆக தூக்கம் கெட்டு போச்சுன்னா அடுத்த நாள் மந்தமாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு வேலையும் அவங்களால செய்ய முடியாது, சோர்வாக தான் இருப்பாங்க. ராத்திரி தூக்கம் கெட்டு போச்சுனாலே அவங்களுடைய மூளையின் முன்மடல், முடிவெடுக்கிற மூளையினுடைய முக்கியமான பாகம் வேலை செய்யாதுங்க. அதனால என்ன செய்யறதுன்னே தெரியாம அப்படி அந்த நாள் முழுவதும் மந்தமாகவே இருப்பாங்கங்க. அதனால குழந்தைகளை சரியான நேரத்துக்கு தூங்குறதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும். தொலைக்காட்சி, அந்த செல்போன் முன்னால் இருக்கிற அந்த பார்வை நேரத்தையும் ரொம்ப நீங்கள் குறைக்க பார்க்கணுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், அதுக்கு மேலே அவங்க அந்த செல்ஃபோன் முன்னாலேயோ டிவி முன்னாலேயோ இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த நாள் முழுவதும் அப்படியே மந்தமாக தான் இருப்பாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட உற்சாகமாக படித்த, உற்சாகமாக வேலை செய்து சாதனை படைச்ச நல்ல நல்ல தலைவர்களது கதைகளை சொல்லி கொடுக்கணுங்க. வாழ்க்கை வரலாறுகளை சொல்லி கொடுக்கணுங்க. குறிப்பாக அப்துல் கலாமுடைய வாழ்க்கை வரலாறு சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு தன்னை அறியாமலே ஒரு உற்சாகம், நானும் நல்லா படிக்கணும், நானும் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை வச்சு முன்னுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் வராங்க. அது மட்டும் இல்லை, உங்களது அனுபவத்தையும் நீங்கள் சொல்லலாம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், அல்லது அம்மா ஒரு நாளைக்கு என்னென்ன வேலைகளை செய்கிறேன் அப்படின்னு அதை குழந்தைய குற்றப்படுத்துறது மாதிரி சொல்ல வேண்டாம். உங்களது அனுபவத்தை அந்த குழந்தைகிட்ட பக்குவமாக சொல்லி, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா, இவ்வளோ வேலைகள் நான் செய்கிறேன் ஒரு நாளைக்கு அப்படி சொல்லும்போது அந்த குழந்தை நானும் அம்மாவுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்கணும், அப்பா இவ்வளவு எனக்காக கஷ்டப்படுறாங்களே, வேலை செய்கிறாங்களே, நானும் படித்து என்னுடைய அம்மா அப்பாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் கிடைக்குங்க. இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் இல்லை. எதுக்காக படிக்கணும்னு தெரிஞ்சாதானே படிப்பாங்க. குடும்பத்தை காப்பாற்றணும், எனது பெற்றோருக்கு ஏதாவது நான் சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் வந்தாதான் குழந்தைகள் படிக்கவும் வேலைகள் செய்யவும் உங்களுக்கு உதவிகள் செய்யவும் தொடங்குவாங்க. ஒன்பதாவதா பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது மன அழுத்தங்கள் இருக்குதாங்கிறத கவனிக்கணுங்க. இன்னைக்கு சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு நிறைய மன அழுத்தங்கள் வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது படிப்பில் வர்ற மன அழுத்தமாக இருக்கலாம், அல்லது பள்ளிக்கூடத்தில் கிடைச்ச ஒரு மோசமான அனுபவமாக இருக்கலாம், அவங்களது நண்பர்களுக்கிடையே நடந்த சில சண்டைகளாக இருக்கலாம், பட்டப்பெயர்களாக இருக்கலாம், கேலி கிண்டல்களாக இருக்கலாம். எல்லாமே குழந்தைகளது வாழ்வை மந்தமாக்குங்க. ஆக குழந்தைகள்கிட்ட அக்கறையாக பேசி என்ன பிரச்சனைனால குழந்தை இவ்வளவு மந்தமாக இருக்கிறான், சோர்வாக இருக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணுங்க. உங்கள்கிட்ட குழந்தைகள் சரியாக அதை சொல்ல முடியலை அப்படி சொன்னால் ஒரு நல்ல கவுன்சிலர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைகளை பேச வைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்ல பிரச்சனை இருந்ததுனாலும், ஒருவேளை சத்து குறைபாடாக இருக்கலாம், அல்லது ஊனங்களாக இருக்கலாம், கண் காதுல இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கலாம், இதெல்லாம் குழந்தைகளது வாழ்வை மந்தமாக்கும், சோர்வாக்குங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்றது புரியாது, அல்லது சரியாக படிக்க முடியாது, அல்லது எதிர்காலத்தை நான் எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படிங்கிற கவலைகளாக இருக்கலாம். ஆக குழந்தைகளது மன பிரச்சனைகளும் உடல் பிரச்சனைகளும் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணாலே குழந்தைகள் திரும்பவும் உற்சாகமாக வேலை செய்யவும் படிக்கவும் ஆரம்பிச்சுடுவாங்கங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களது குழந்தைகளை சோம்பேறின்னு சொல்லி முத்திரை குத்தாதுங்க, தீர்ப்பிடாதுங்க ஒரு குழந்தையையும்.
இன்னைக்கு நிறைய வீடுகளில் குழந்தைகளுக்கு பட்ட பேர் வச்சிடுறோம். கொஞ்சம் சோம்பலாக இருந்த உடனே யானை குட்டி மாரி இருக்கிறான் பார், அல்லது எரும மாடு மாதிரி ஒரு வேலை செய்கிறான பார், அசைகிறான பார், மக்கு சோம்பேறி மச மசன்னு இருக்கிறான், ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான், இப்படியே சொல்லி அந்த குழந்தைகளை தீர்ப்பிட்டு நான் இப்படிதான் அப்படிங்கிறது மனசுல எழுத வைக்கிறது. அப்படி செய்யவே கூடாதுங்க. அன்பான பெற்றோரே, குழந்தைகள் சில வேளையிலே சோர்வாக உற்சாகம் இல்லாமல் உணர்வது இயல்புதான் என்றாலும் அதை அப்படியே விட்டுறக்கூடாது. உளவியல்ல மூடு ஸ்விங்னு சொல்கிறோம். சில நாட்கள் எந்த வேலையும் செய்யறதுக்கு மனசு வராது, மந்தமாகவே இருக்கும். அது பெரியவங்கள் நமக்குமே சில அனுபவங்கள் தான், அது இயல்பானது. ஆனால் எல்லா நாளும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக நம்ம கவனிச்சு தான் ஆகணும். அவங்கள இப்போவே சரி செய்தாதான் அவங்க வருங்காலத்தில் வளர்ந்த பிறகு உற்சாகமாக வேலைகளை செய்வாங்கங்க, குடும்பத்துக்காக அவங்க உழைப்பாங்க. அல்லது சோம்பேறியா இருந்தாங்கன்னா எப்படி ஒரு குடும்பத்தை நடத்துறது? ஆக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தந்த பத்து வழிமுறைகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு வழிமுறைகளை முதல்ல உங்கள் குழந்தைகிட்ட அறிமுகப்படுத்தி பாருங்க. நல்ல மாற்றங்களை கவனிப்பீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.